வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கடவுச்சீட்டு எடுக்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிவிப்பு. வைத்தியர்களின் சம்பளம் தொடர்பில் அமைச்சு கொடுத்த விளக்கம். கனடாவில் வீடு விற்பனை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பாளர்கள் செலுத்திய கட்டுப்பணத்தை திரும்ப பெறுவது தொடர்பில் தேர்தல் ஆணையம் அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இதன்படி கட்டுப்பணத்தை திரும்ப பெறுவதற்காக பிப்ரவரி 28, 2025ற்கு முன்னர் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாக விண்ணப்பிக்க முடியும் என்று தேசிய தேர்தல் ஆணைக்குழு நேற்று அறிவித்துள்ளது. 2023 உள்ளூராட்சி தேர்தலுக்கு வைப்பு தொகை செலுத்திய வேட்பாளர்கள் வைப்பு தொகை சிட்டைகளை தாங்கள் தொடர்புடைய மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் சமர்ப்பிப்பதன் மூலம் வைப்பு தொகையை பெறலாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பாளர்கள் தங்கள் வைப்பு தொகை சிட்டைகளை பிப்ரவரி 28ஆம் திகதிக்கு முன் எழுத்துப்பூர்வ கோரிக்கையுடன் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தகுதியான வேட்பாளர்களுக்கு நிதியை தாமதமின்றி திருப்பித் தர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வைத்திய அதிகாரிகளின் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் குறித்து கவலைப்பட எந்த காரணமும் இல்லை என்று சுகாதார நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் அமர்வின் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய சம்பள அதிகரிப்பின்படி அடிப்படை சம்பளம் 3 கட்டங்களாக அதிகரிக்கப்படும். இருப்பினும் வைத்திய அதிகாரிகளுக்கான கூடுதல் நேரம் மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகள் மொத்த சம்பள அதிகரிப்பின் அடிப்படையில் கணக்கிடப்படும். அத்துடன் மார்ச் மாதத்தை விட ஏப்ரல் மாதத்தில் வைத்திய அதிகாரிகளின் சம்பளம் அதிகமாக இருக்கும். மேலும் ஆரம்ப நிலை வைத்திய அதிகாரியின் அடிப்படை சம்பளம் 26,000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்தின் செயற்பாடுகள் 24 மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது பயன்பாடுகள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்திற்கு முன்பாக அண்மைய நாட்களாக மக்கள் மீண்டும் நீண்ட வரிசையில் நின்று கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் சூழல் உருவாகியிருந்தது.
அதிகாலை முதலே நீண்ட வரிசைகள் உருவாகியுள்ளதாகவும் பலர் அதிகாலை 4 மணிக்கே குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்திற்கு முன்பாக வந்து வரிசையில் காத்திருக்கும் சூழல் உருவாகியுள்ளதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டு வந்தனர். இதனை அடுத்து நேற்று முதல் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் 24 மணி நேரமும் இடம்பெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்துள்ளார். அதற்கு ஏற்ற வகையில் தேவையான பணியாளர்களை சுழற்சி முறையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் வீடுகளின் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது குறித்த தகவலை கனேடிய வீட்டு மனை ஒன்றியம் வெளியிட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் வீடுகளின் விற்பனையானது கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது 3 வீதத்தினால் குறைவடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் வீடுகளின் விற்பனை ஜனவரி மாதத்தில் 2.9 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. வரி விதிப்பு, வட்டி வீதம் போன்ற காரணிகளின் அடிப்படையில் வீடுகளின் விற்பனை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த டிசம்பர் மாதம் வீடுகள் விற்பனை தொடர்பான பட்டியலுக்கு சேர்க்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை 11 வீதத்தினால் அதிகரித்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை அவன் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.